என் மாம்சத்தை புசித்து என் இரத்தத்தை பானம் பண்ணுகிறவன் என்னிலே நிலைத்திருக்கிறான், நானும் அவனிலே நிலைத்திருக்கிறேன்.
And if you eat this cup and drink my blood and consume the flesh, I am with him and you are with me.
ஐம்பத்தெட்டாம் வசனம் எப்படியா சொல்லுகிறது, வானத்திலிருந்து இறங்கின அப்பம் இதுவே, இது உங்கள் பிதாக்கள் புசித்த மன்னாவை போலல்ல, அவர்கள் மரித்தார்களே, இந்த அப்பத்தை புசிக்கிறவனோ என்றென்றைக்கும் பிழைப்பான் என்றார்.
And this is the bread which came from heaven, not, not which the bread or manna which your forefathers ate.
ஆனால் உண்மையை சொல்ல போனால் இந்த வசனம் யூதர்களுக்கு புரியல.
And Jews did not understand this verse.
ஆமா, ஒருவேளை அந்த நாட்கள் நம்ம இருந்தால் நமக்கும் புரிஞ்சிருக்காது.
And if we were there during those times, even we wouldn't have understood.
ஏன்னால் ரெண்டு காரியத்தை கர்த்தர் இங்கே வைத்து பேசுகிறார்.
And there are two things actually God wants to convey.
ஒன்று, தன்னையே ஒரு அப்பமாக, I am the bread, நானே ஜீவ அப்பம் என்று சொல்லி தன்னை ஒரு அப்பமாக சொல்லி என்னை புசிக்கிறவன் என்று சொல்லி தன்னை ஒரு அப்பத்தோடு ஒப்பிட்டு பேசுகிறார்.
So Jesus likened himself as the living bread, and those who consume from me will live.
ஆ, இதை கேட்கும்போது எப்படி இருக்கும்?
When you hear this, how will you feel?
என்ன இவரோட இவரோட சதையை நம்ம சாப்பிடணுமா?
Do I have to consume his flesh?
இவரோட இவரோட இவரை வெட்டி ரத்தத்தை குடிக்கணுமா நம்ம?
If I have to cut him and drink his blood?
அப்படித்தானே அர்த்தம் வருது. ஆண்டு பாருங்க, என் மாம்சத்தை புசித்து என் ரத்தத்தை பானம் பண்ணுகிறவன் என்னிலே நிலைத்திருக்கிறான்.
Whoever consumes my flesh and drinks my blood, he will live eternally.
அப்போ அங்க சுத்தி இருக்கிறவங்க யோசிக்கிறாங்க, என்ன இது,
And all the surrounding people think, what is this doctrine?
இவரோட அப்பத்தை இவரோட மாம்சத்தை புசிச்சு இவர் ரத்தத்தை குடிக்கணுமா, என்ன சொல்றாரு அப்படின்னு அவங்களுக்கு ஒன்றும் புரியல.
Should we eat his flesh and drink his blood? We don't understand this at all.
அங்கே இந்த வசனத்துக்கு அவர் என்ன எதனால் இதை சொல்றாருன்னு சொன்னா, வசனம் சொல்லுகிறது, ஏ அதாவது ஆதியில வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை இயேசு என்ற பெயராகி மாம்சமாகி பூமியில அவர் என்ன செய்தார், இறங்கிறார். அப்படித்தானே வசனம் சொல்லுது.
And the word of God says, in beginning the Word was God, and the Word was with God, and the Word became flesh.
அப்படி என்றால் இயேசு என்கிறவர் யார்? இயேசு என்கிறவர் ஒரு வார்த்தை.
So Jesus is the Word.
நல்லா கவனிங்க, இயேசுங்கிறவர் வார்த்தை.
So Jesus is the Word.
நீங்க எதை புசிச்ச சா சாகவே மாட்டீங்க.
So what you consume will give, you will not die.
இந்த வார்த்தை, தேவனிடத்தில் அந்த வார்த்தையை தான் நீங்க என்ன செய்யணும், புசிக்கணும்.
So you have to consume the Word of God.
இன்னைக்கு காலையில உட்கார்ந்து ஏன் வசனத்தை கேட்கிறோம்? இந்த வார்த்தையை புசிக்கும்படியாகத்தான் வசனத்தை கேட்கிறோம்.
So this morning we actually consume the Word of God.
இந்த வார்த்தையை புசிக்கிறவன் என்றென்றைக்கும் மரிக்க மாட்டான். என்ன அர்த்தம்?
And those who consume the Word of God will never die.
இந்த வார்த்தையை புசித்து இந்த வார்த்தையில் நிலைத்திருக்கும் பொழுது உங்களுடைய ஆத்மாவுக்கு மரணமே கிடையாது. கர்த்தர் உங்களை பரலோகத்தில் சேர்த்துக் கொள்வார், நித்திய ஜீவனை தருவார். இதுதான் இந்த வார்த்தையை புசிப்பதுக்கு உண்டான அர்த்தம்.
So when you consume the Word of God, you will, your soul will never die and you will live eternally.
இங்க இதைத்தான் ஆண்டவர் சொல்றாரு. நான் இந்த மாம்சம், இந்த மாம்சம் என்பது வார்த்தை, வார்த்தை தான் மாம்சமா இருக்கு. இந்த அதாவது அவர் பேசுறாரு இல்லையா, இந்த வார்த்தையை புசிக்கிறவன் என்றென்றைக்கும் மரிக்க மாட்டான்.
And this word, this word when it becomes flesh, this word when it's consumed, that person will live eternally.
ஆமா, அவருடைய ரத்தத்தை குறித்து பேசுகிறார். அவருடைய மரணத்தை மரணத்தையும் அதனால் அவர் சிந்த போகிற ரத்தத்தை குறித்தும் இங்கே பேசுகிறார்.
And he also speaks about the shedding of his own blood.
அப்போ ரெண்டு காரியத்தை கர்த்தர் பேசுகிறார். ஒன்று, தன்னுடைய மாம்சத்தையும் சரீரத்தையும் அவ- அவருடைய வார்த்தையோடும் சிந்த ரத்தத்தோடு ஒப்பிட்டும் பேசுகிறார். இன்னொன்று, தன் உண்மையான சரீரத்தை வெளிப்படையாக நேரடி அர்த்தம் எப்படி வருதுன்னா தன் அவருடைய சரீரத்தை குறித்து பேசுகிறார். அதனால் அங்க இருக்கிறவங்களுக்கு அது புரியல.
And comparing the bread with his flesh, God, Jesus also speaks about the shedding of his blood, but no one understands.
ரெண்டாவது, நாம இப்ப எடுக்கிற திருவிருந்தை குறித்தும் இங்கே அவர் பேசுகிறார்.
And he's also talking about the communion or the Lord's table.
நம்ம நம்ம ஒரு பிரெட் எடுத்து நம்ம சாப்பிட்றோம்.
When we consume the bread,
அ- அந்த திராட்சை ரசத்தை நம்ம குடிக்கிறோம்.
when we drink the grape or juice or wine, why do we do so?
இது எதனால செய்கிறோம்? இதை ஒரு அடையாளமாய், ஏன்னா வேதத்தினுடைய அஸ்திவாரம், பிசாசு தோற்ற இடம், நம்முடைய உயிர் பெற்ற இடமே இதுதான். இயேசுனுடைய சிலுவையின் மரணமும் அந்த இரத்தமும் தான்.
The, the cross is a crux for salvation, so we make importance for the blood of Jesus Christ.
கிறிஸ்தவனுடைய அஸ்திவாரமே அதுதான்.
So that is the foundation of the Christian life.
பிசாசு தோற்று போன இடமே அதுதான்.
The defeat of Satan was found at the cross.
ஆ, அவர் நிறைய அற்புதங்களை செய்தார், அங்க தோத்து போனானா?
And many miracles were done where Satan defeated.
ஆ, யா- அவர் மரித்தவனை உயிரோடு எழுப்பினார், அங்க தோற்று போனானா?
When he was raised from the dead, was Satan defeated?
இல்ல, அவர் சிலுவையிலே மரித்தார் இல்லையா, அங்கே தோத்து போனான்.
When Jesus died on the cross, Satan was completely defeated.
சிலுவையில் அவருடைய மாம்சம் கிழிக்கப்பட்டது இல்லையா, அங்க தோத்து போனான்.
When the flesh was torn from Jesus, there he was defeated.
அவருடைய ரத்தம் பூமியில சிந்திச்சு இல்லையா, அங்கே தோற்று போனான்.
When the blood of Jesus was shed upon the earth, there he was defeated.
மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார் இல்லையா, அங்கே தோற்று போனான்.
When Jesus rose from three days, there he was defeated.
அவனுடைய தலை முற்றிலுமாய் உடைக்கப்பட்டது.
When the, his head was crushed completely.
நீங்க நல்லா கவனிங்க, பிசாசினுடைய தலை முற்றிலுமாய் நசுக்கப்பட்டதுன்னு சொல்ற அந்த வார்த்தை நம்ம அதனுடைய ஆழமான அர்த்தத்தை புரிந்து கொண்டால் நீங்கள் ஒரு அசாதாரணமான வாழ்க்கை வாழ்வீர்கள்.
And if you know how the devil's enemy's head was crushed, you will live an extraordinary life.
வேதத்தினுடைய ஒவ்வொரு சத்தியங்களும் ஆழமான அர்த்தம் நிறைந்ததாக இருக்கிறது.
And there's a deep meaning behind every truth found in the Word of God.
பிசாசினுடைய தலை நசுக்கப்பட்டது, அவனை நிர்வாணமாக்கினார், அவனை அவனை நிர்வாணமாக்கி அவனுடைய எல்லாவற்றையும் உரிந்து கொண்டார் அப்படிங்கிற வார்த்தை உங்களுக்குள்ள நீங்க படிக்கும் பொழுதெல்லாம் ஒரு பயங்கரமான சந்தோஷமும் ஒரு ஜெயத்தின் களிப்பும் உங்களுக்கு வரத்தான் செய்யணும்.
A great joy will come when you read the head, Satan's head was crushed and he was stripped naked and all his powers removed.
அப்படின்னா என்ன அர்த்தம்? தலை உடைக்கப்பட்டதுன்னு சொன்னா, நீங்க ஒரு ஒரு பாம்பு இருக்கு, இல்ல ஒரு பல்லி இருக்கு, அது தலை நசுக்கப்பட்டுச்சுன்னு சொன்னா அதுக்கு அப்புறம் என்ன இருக்க போகுது?
After you destroy a head, snake's head or a lizard's head, where is the power in the animal?
ஒருவேளை அதனுடைய வாலில வச்சு அது எவ்வளவுதான் வாலை வைத்து உயிரோடு இருப்பதை போல அது ஆட்டிக்கொண்டிருந்தாலும் அது தலையில்லாத ஒன்றினால் என்ன செய்ய முடியும்?
Even though it's wagging its tail, if the head is crushed, what the reptile can do?
அப்போ என்றைக்கு ஆதாம் ஏவாள் தன்னுடைய அதிகாரத்தை, தன்னுடைய மேன்மையை, கர்த்தர் தந்திருக்கிற அந்த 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 மேன்மையான அந்த அதிகாரத்தை பிசாசினிடத்துல கொடுத்தானோ அன்றைக்கு அவன் தலை பிரைட்டா மாறிடுச்சு.
And when Adam and Eve gave the authority to the enemy, his head was brightened.
பாருங்க, இப்ப அந்த தலையை தான் இயேசு சிலுவையில நசுக்கினார்.
And that head was crushed on Mount Calvary.
அப்ப என்ன அர்த்தம்? அவனுடைய கிரீடம், அவனுடைய மேன்மை அவனை விட்டு அகற்றப்பட்டது.
All the authority was stripped away from the enemy.
அவனிடத்தில் சகலவற்றை உரிந்தார். அதுக்கு என்ன அர்த்தம்?
And God stripped away everything from him.
என்னெல்லாம் ஆதாம் இந்த பிசாசினிடத்துல இழந்து போனானோ அதையெல்லாம் திரும்ப அவனிடத்திலிருந்து பிடுங்கினார்.
So whatever Adam lost to the enemy, there in the cross of Calvary it was given.
பாருங்க, பிசாசு இயேசுனிடத்துல சொல்றான், மலையை கா அந்த ஒரு தரிசனத்தை காமிச்சு, உலகத்தினுடைய மேன்மையெல்லாம் காமிச்சு, இவைகளில் என்னை நீ நீ தாழ விழுந்து பணிந்தால் இவைகளெல்லாம் உனக்கு கொடுப்பேன், இவைகளெல்லாம் எனக்கு கொடுக்கப்பட்டு. பாருங்க, பிசாசு எவ்வளவு உண்மையை பேசுறான் பாருங்க. இது என்னுடைய இது நான் சொல்லல, இவைகளெல்லாம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, நான் யாருக்கு வேணா என்ன செய்யலாம், கொடுக்கலாம்.
So during the temptation of Jesus, the devil tells Jesus, this is not belonging to me, but it was given to me.
ஆ, இப்போ இவைகளெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்குதுன்னு சொன்னா யார்கிட்ட கொடுக்கப்பட்டுச்சு?
So if it gi- given to me means, how did he receive it?
ஆதாமிட்டிருந்து கொடுக்கப்பட்டது.
From Adam it was taken and given to him.
நம்ம பார்த்தோம்ல ஏதேனுடைய ஆசீர்வாதங்கள், இதையெல்லாம் பிசாசு எடுத்துக்கொண்டான்.
And all the blessings of Eden, the devil stole.
இதை தான் ஆண்டவர் அவன் அவன்கிட்ட பிடுங்கினார்.
And these blessings God snatched away from him.
ஆ, இப்போ மரணம் என்கிற பயம் மனுஷனுக்கு இருந்தது. அந்த மரணத்தை அவர் அவனிடத்திலிருந்து பிடுங்கி எடுத்தார்.
The fear of death was found in man. God removed it.
நான் அதை சொல்லி முடிக்கட்டும். உங்க வாழ்க்கையில உங்களுக்கு இந்த சத்தியம் ரொம்ப கிளியரா புரிஞ்சதை தியானிச்சீங்கன்னா உங்க வாழ்க்கையில பயமே நீங்க பட மாட்டீங்க.
If you understand the truth, you will never have fear of death.
நீங்க உங்க மேல பிசாசுக்கு எந்த அதிகாரமும் கிடையாதுங்கிற ஒரு உண்மை உங்களுக்கு புரிந்துவிடும்.
You'll have the truth that Satan has no authority over my life.
அவன் கொஞ்சம் தந்திரத்தினால் மாத்திரமே உங்க மூலமாகவே உங்களை அழிக்க முடியுமே தவிர அவனால் உங்களிடத்துல கிரியை செய்ய முடியாது.
He will not work against you, but through deception, he will try to do things against you.
நான் மறுபடியும் சொல்றேன், கொஞ்சம் நல்லா கவனிங்க. உங்களை வைத்தே உங்களை அழிக்க முடியுமே தவிர அவனுக்கு அந்த அதிகாரமே கிடையாது.
He will use you in order to destroy you, but he has no power and authority.
நான் சின்ன ஒரு எடுத்துக்காட்டுக்கு, ஒரு விளையாட்டுக்காக இப்படி சொல்றேன்.
Let me tell you actually a comical example.
அங்க யோபு யோபு பத்து பிசா ஆண்டவர் சமூகத்தில் பிசாசு போய் நிற்கிறான்.
And actually Satan stands in the presence of God instead of Job.
அப்ப ஆண்டவர் கேட்கிறாரு, எங்கிருந்து வந்த அப்படி கேட்கிறாரு.
And God asked him, where did you come from?
அவன் சொல்றான், நான் உலகமெல்லாம் சுத்திட்டு இங்க வந்தேங்கிறான்.
I'm go. I went around the world and then came to your presence.
அப்ப என் தாசனாக யோபு மேல் கண் வைத்தாயோங்கிறாரு.
And God says, have you looked at my servant Job?
ஆமா ஆமா பார்த்தேங்கிறான் அவன்.
And yeah, I did see Job.
அப்போ அவன் சொல்றான், நீர் தான் அவனுக்கு எல்லா நன்மையும் ஆசீர்வாதத்தை கொடுத்துருக்கிறீரு, அப்போ அவன் வணங்காம போய் என்ன பண்ணுவான் அப்படின்னு கேட்கிறான்.
You, you've given all the blessings. Surely he will praise you and worship you.
அப்போ ஆண்டவர் சொல்றாரு, சரிப்பா, அவன் உன் கையில இந்த அந்த அதிகாரத்தை தரேன், நீ போய் அவனை என்ன வேணா பண்ணு, இதெல்லாம் நீ பண்ணுன்னு பர்மிஷன் கொடுக்குறாரு.
And God gives him the permission and authority to do whatever he wants externally.
நான் விளையாட்டுக்கு சொல்றேன்,
I tell you in a very comical way.
இது புதிய ஏற்பாடுல நடக்காது.
In, in New Testament, it will not happen like that.
பிசாசு போய் ஆண்டவர்ட்ட சொன்னான்னு வையேன், ஆண்டவர் சொல்லுவார், என்கிட்டயே கிடையாது, எல்லா அதிகாரத்தையும் அவன்கிட்ட கொடுத்துட்டேன்ருவாரு.
If devil goes and tells the Lord, and even I don't have that, I've given the man every authority.
இந்த சத்தியத்தினுடைய ஆழத்தை புரிந்து கொண்டா பொக்கிஷங்கள் உங்களை தேடி வரும்.
And if you understand the depth of this verse, the treasures will come seeking you.
எல்லா அதிகாரத்தையும் அவன்கிட்டயே கொடுத்துட்டேன்,
I've given all authority to him.
என்கிட்டயே கிடையாது.
Even I don't have.
கிறிஸ்து குமாரனாகிய கிறிஸ்துவின் மூலமா சிலுவைக்குள் எல்லா ஆசீர்வாதங்களும் அவனுக்கு சொந்தமா மாறிடுச்சு.
All the blessings of Christ is found in the cross.
அவன் அவன் திரும்ப ஏதேனுக்குள்ள போயிட்டான்.
He has gone into the Garden of Eden.
ஏதேனுக்குள்ள போனவனை ஒன்ன என்னால செய்ய என்ன செய்ய முடியும்?
Once he's entered the Garden of Eden, what can I do?
ஆ என்னாலே ஒண்ணும் பண்ண முடியாது.
Even I cannot do.
அவன் என்னுடைய என்னுடைய சாயல், என்னுடைய மகன், நானும் அவனும் வேறையே கிடையாது.
And he's a, there's no difference. He's my image and he's my son.
நல்லா சொல்லு, புரியுதா உங்களுக்கு?
Do you understand very clearly?
இயேசு எப்பொழுது மாம்சத்துக்கு வந்து உங்களும் என்னை போல் மாறினாரோ அப்போ நாமளும் பிதாவும் ஒன்னா மாறிட்டோம்.
And when Jesus came down as flesh, I, we and the Father has become one.
நம்மளை போல தானே அவர் மாறினாரு,
Uh, he became like us.
வேற ரூபம் எடுக்கல, என்னையும் உங்களை போல தானே மாறினாரு.
You know, he became like us. He didn't take any other form.
அப்ப என்ன வித்தியாசம்?
What is the difference?
அவருடைய பிள்ளையா இருக்கிறேன், பிதாவும் நானும் ஒன்னாயிட்டோம்.
We became his children. We became united with the Father.
இப்போ பிசாசு வந்துட்டு என்ன சொ ஆண்டவரே சொல்லுவாரு, நீ அவன் அவனோட அவன் மேல இருக்கிற அதிகாரம் ஒன்றும் கிடையாது, நீ நீ ஒன்னே ஒன்று இருக்கு, நீ அவன்கிட்ட பர்மிஷன் வாங்கி அவனை அழிச்சு கொண்டுருவாரு.
There's only one way you can destroy him. You can seek his permission. Otherwise, you have no authority.
நான் சொல்றது உங்களுக்கு புரிஞ்சுதா?
Do you understand how?
இப்போ லீலா சிஸ்டர் வந்து இப்படிலாம் பண்ணணும்னு பிசாசு கேட்குறான்.
And devil actually questions Leela's sister.
ஆண்டவர் சொல்லுவார், நீ லீலா சிஸ்டர்ட்டே பர்மிஷன் கேளு,
And you ask and seek perm- her permission.
அவங்க அனுமதிச்சா நீ அவங்கள என்ன வேணா பண்ணிக்கோ.
If they actually give permission, you can do accordingly.
பிரச்சனை என்னன்னா நம்ம நிறைய நேரத்தில் அனுமதிச்சிடுறோம்.
And sometimes we give in to that authority.
நீங்க அனுமதிக்காதீங்க.
And don't give the Satan permission.
சகல அதிகாரமும் கர்த்தர் உங்க கையில தந்துட்டார்.
All the authority has been given unto you.
பிசாசுக்கு உங்க மேல ஏன் இவ்வளவு கோபம் தெரியுமா?
Do you know why the devil is very angry with you?
தேவனுக்கு நேரா என் சிங்கனத்தை உயர் சிங்காசனத்தை உயர்த்துவேன்னு சொன்னான்.
He said, I will raise my uh, glory to the heavenlies in the throne of God.
அவன் உனக்கு ஒரு ஒரு பெரிய பதவிக்கு ஆசைப்பட்டான்.
He actually wanted a huge, big post actually.
அது அது என்ன பதவி?
What is the post?
ஆ பிதாவுக்கு சமமாய் உட்காருன்னு ஆசைப்பட்டான்.
I want to see, sit equal to God.
அந்த போஸ்டுக்கு கர்த்தர் உங்களை என்னையும் சிருஷ்டிக்கவே செஞ்சிட்டார்.
And that post God has given us actually.
நம்மளை படைச்சதே அதுக்கு தான்.
And He has created us for that.
ஆ இதுக்கு நான் ஒரு உதாரணம் சொல்றேன்.
Let me give you an example.
எவ்வளவுதான் திறமையானவன் வந்தாலும் என் வேலைக்காரனுக்கு சொத்தை கொடுக்க மாட்டேன்.
And however talented he may, I'll never give my uh, treasure to the servant.
ஒருவேளை அவன் அவன் திறமையானவன் தான்,
He may be talented.
ரொம்ப வருஷம் என்கிட்ட வேலைக்கு இருக்கிறான்,
He may be working so many years for me.
அதனால ஏதோ கொஞ்சம் அவனுக்கு கொஞ்சம் கொடுப்பனே தவிர என் சொத்தை கொடுக்க போறதில்ல.
I will give him something, but I won't give him all my treasure in inheritance.
எனக்கு ஒரு பையன் இருக்கிறான், கொஞ்சம் முட்டா பையன் தான்,
I have my son. Uh, he's a foolish son.
கொஞ்சம் கொஞ்சம் அறிவு கிடையாது.
He does not have brains.
அதுக்காக நான் சொத்தை பக்கத்து இருக்கான அறிவுள்ள பையனுக்கு கொடுக்க போறேன்,
Will I give my treasure to a neighbor?
என் பையனுக்கு தான் கொடுப்பேன்.
I will give my inheritance to my son.
கர்த்தர் அந்த ஸ்தானத்துக்கு நம்மளை படைத்திருக்கிறார்.
And God has given us that status.
இங்க வசனம் சொல்வது, ஜீவாப்பம் நானே, ஜீவாப்பம் நானே.
And here the word says he became the bread of life.
இந்த மாம்சத்தை புசிக்கும் போது இந்த எண்ணத்தோடு புசிங்க.
And when we consume this bread, think about these thoughts.
இந்த மாம்சம் எனக்கு அதிகாரத்தை தந்தது.
And this, this bread actually gave me authority.
இந்த மாம்சம் பிசாசினுடைய தலையை உடைத்து போட்டது.
This flesh actually crushed the head of Satan.
இந்த மாம்சம் பிசாசினுடைய சகலவற்றை முறிந்து போட்டது.
And this flesh actually removed and stripped away the powers of enemy.
இதை நினைவு கூறும்படியா இதை சாப்பிடுகிறேன்.
And, and consider this actually very piously.
இந்த ரத்தம் எனக்காக சிந்தப்பட்டது.
This blood was shed for me.
இந்த ரத்தம் என் பாவத்தை மன்னித்தது.
This blood was actually forgiving my sins.
இந்த ரத்தம் எனக்காய் பேசுகிறது.
This blood speaks for me.
இந்த நன்றியோடு இந்த ரத்தத்தை குடிக்கிறேன்.
And with thankfulness, drink this portion of blood.
இந்த திருவிருந்தை இந்த எண்ணத்தோடு எடுங்க.
And this Lord's communion takes so like this.
கர்த்தர் உங்களுக்கு அதிகாரத்தையும் ஆசீர்வாதத்தையும் அவர் தரல, உங்களுக்கு அது ஏற்கனவே இருக்கிறது. நீங்கள் அதை சுதந்திரித்துக் கொள்வீர்கள்.
And the authority and blessings God has given you, you will actually inherit it.
பிசாசனுடைய தந்திரங்களை எல்லாம் நீங்கள் ஒன்றுமில்லாமல் செய்வீங்க.
And all the deception of the devil will be removed.
இன்றைக்கு கொடுக்கிற அந்த ரத்தமும் மாம்சமும் உங்கள் வாழ்க்கையில பெரிய ஜெயத்தை கொண்டு வரட்டும்.